பெங்களூரு அருகே பாத்திரக்கடையில் சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததில் ஐந்துக்கும் மேற்பட்ட கடைகளில் பலத்த சேதம் ஏற்பட்டது. இது தொடர்பான பரபரப்பு காட்சிகளை தற்போது பார்க்கலாம். விரிவான தகவல்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்க கேட்கலாம். வணக்கம் பாரதி ராஜா, இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன? யாருக்கேனும் காயம் ஏற்பட்டிருக்கிறதா? சேத மதிப்பு எவ்வளவுன்னு கணிக்கப்பட்டிருக்கு?
கண்டிப்பாக முதல்ல இந்த விபத்து நடந்திருப்பது பெங்களூரு நகரில் உளிமாவு என்ற பகுதியில் தான். இந்த பகுதியில ராஜேஷ் தாஸ் என்பவருக்கு சொந்தமாக ஒரு பாத்திர கடை இருக்கிறது. இந்த பாத்திர பாத்திர கடையில் அலுமினியம் பித்தளை பாத்திரங்களுக்கு ஈஎம்பிசி செய்து என்றாக கூறப்படுகிறது. இதற்காக அங்கு சிலிண்டர் வைக்கப்பட்டதாக உரிமையாளர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நமக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கு சட்டவிரோதமாக கமர்ஷியல் சிலிண்டர் சொல்வார்கள், வணிக சிலிண்டர்களை வாங்கி அதை நிரப்பி சிறிய சிறிய சிலிண்டர்களை நிரப்பி ஆட்டோக்களுக்கும் அதே போல வீடுகளுக்கும் விற்பனை செய்து வந்ததாக நமக்கு கிடைத்த போலீஸ் தகவல் அடிப்படையில் தெரிகிறது. இந்த நிலையில நேற்றும் இரவு கடையை மூடிய பிறகு அங்கு வைக்கப்பட்டிருந்த சிலிண்டரில் கேஸ் கசிவானது ஏற்பட்டிருக்கிறது. அது தெரியாமல் அந்த கடையில் பணிபுரிந்த ராகுல் தாஸ் என்ற ஊழியர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு போடப்பட்டிருந்த சார்ஜரை கழற்றியிருக்கிறார். அப்போது ஏற்பட்ட தீப்பொறியின் விளைவாக அந்த கேஸ் கசிவின் காரணமாகவும் இந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ பற்றிய ஒரு சில வினாடிகளிலேயே சிலிண்டர் பலத்த சத்தத்துடன் வெடித்திருக்கிறது. இந்த சத்தமானது கிட்டத்தட்ட இருநூறு முதல் முன்னூறு மீட்டர் வரை கேட்கப்பட்டதாக அங்குள்ள பொதுமக்கள் தெரிவித்தார்கள். அது மட்டுமல்ல, ஐந்துக்கும் மேற்பட்ட கடைகள், அதே போல எதிர்ப்புறம் இருந்த வீடுகள் என இந்த அனைத்து கட்டிடங்களிலும் இருந்த ஜன்னல் கண்ணாடிகள் முழுவதுமாக உடைந்திருக்கிறது. அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை கூட நாம் பார்க்க முடியும். இது தவிர அந்த விபத்து ஏற்பட்ட பகுதிகளுக்கு அருகில் இருந்த ஐந்து கடைகளுக்கு பலத்த சேதமானது ஏற்பட்டிருக்கிறது. இதில் ஒரு மருந்தகமும் அடங்கும். அதற்கு அந்த மருந்தகருக்கு மருந்தகத்திற்கு அருகிலேயே மருத்துவமனையும் உள்ளது. அந்த வெடிசத்தத்தை கேட்டு அனைவரும் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார்கள். இதன் காரணமாக அங்கு பெரிய பரபரப்பு, ஏதேனும் வெடிகுண்டு வெடித்திருக்கிறதா என்ற சூழல் கூட ஏற்பட்டது. உடனடியாக உணரப்பட்டது இது அந்த கேஸ் சிலிண்டர் வெடித்த விளைவுதான். இதன் ஏனென்றால் இதற்கு காரணம் அந்த கடையிலிருந்து காயங்களுடன் என்றால் அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வயரை கழற்றியவர் ராகுல் தாஸ். அவருக்கு காயம் ஏற்பட்டிருந்த அவர் காயங்களுடன் வெளியே வந்ததை பார்த்த பிறகுதான் நடந்தது என்ன என்பதை அங்கிருந்த மக்கள் உணர்ந்தார்கள். உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் தீயணைப்பு படையினருக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விபத்தை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. போலீசார் தரப்பில் முக்கியமான விசாரணையாக நடத்தப்பட்டு வருகிறது. ஒருவேளை இது சட்டவிரோதமாக சிலிண்டர் விற்கப்பட்டதா அல்லது அந்த பாத்திரங்களை சரி செய்வதற்காக கேஸ் கட்டர்கள் வந்து சிலிண்டர் வைக்கப்பட்டிருந்ததா என்பதையெல்லாம் போலீசார் ஆய்வு செய்து வருகிறார்கள்.
நன்றி பாரதி ராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.